அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தேமுதிக புதிய தமிழகம் கட்சிகளோடு கூட்டணி அமைக்கும் தமிழக வெற்றிக் கழகம். தமிழக வெற்றிக் கழகம் தங்கள் தலைமையில்தான் கூட்டணி, மேலும் தங்களோடு கூட்டணிக்கு வருபவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்களிப்போம் என தங்களது முதல் மாநாட்டில் அக்கட்சியின் தலைவரான திரு விஜய் அவர்கள் அறிவித்திருந்தார். புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் அப்பொழுதே இந்த அறிவிப்பை வரவேற்றிருந்தார். மேலும் அதிமுக பாஜக கூட்டணியில் புதிய தமிழகம் கட்சி இருப்பதாக அவர்கள் கூறிக்கொண்டாலும் கூட அக்கட்சியின் தலைவரான திரு கிருஷ்ணசாமி அவர்கள், யாரோ ஒருவர் முதலமைச்சராவதற்காக நாங்கள் ஏன் பாடுபட்டு உழைக்க வேண்டும், நாங்கள் ஒருவரை முதலமைச்சராக்குவதற்காக தொடர்ந்து பாடுபடுவோம், அவர் முதலமைச்சராகி விடுவார், அமைச்சரவை அமைப்பார்கள், எங்கள் தொகுதிக்கு நிதியை கூட வழங்க மாட்டார்கள், எங்கள் தொகுதி நிதியை கேட்பதற்கு கூட அவர்களிடம் நாங்கள் காத்து கொண்டு கிடக்க வேண்டி வரும், யார் கூட்டணி அமைக்க எங்களோடு வந்தாலும் ஆட்சி அதிகாரத்தில் பங்களித்தால் மட்டுமே நாங்கள் அவர்களோடு கூட்டணி அமைப்போம், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தராத கட்சியோடு கூட்டணி அமைக்க நாங்கள் விரும்பவில்லை என தெரிவித்திருந்தார். மேலும் அதிமுக திமுக என்ற இரு கட்சிகளுமே ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தர தொடர்ந்து மறுப்பு தெரிவித்து வருகின்றன. பாரதிய ஜனதா கட்சியின் தலைவரான திரு நயினார் நாகேந்திரன் கூட ஆட்சி அதிகாரத்தில் அதிமுக எங்களுக்கு பங்களிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். அப்பொழுது எடப்பாடி பழனிசாமியோ, நாங்கள் ஒருபோதும் ஆட்சி அதிகாரத்தில் பங்களிக்கின்றோம் என்று கூறவே இல்லை. கூட்டணியை உறுதி செய்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூட இது பற்றி எங்களிடம் எதையும் தெரிவிக்கவில்லை. அப்படி இருக்கும் பொழுது நாங்கள் ஏன் ஆட்சி அதிகாரத்தில் பங்களிக்க வேண்டும் என கேள்வி எழுப்பி இருந்தார். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் தமிழக வெற்றிக் கழகம் தங்களது தலைமையில் ஒரு கூட்டணியை உருவாக்க தொடர்ந்து திட்டமிட்டு வருகிறது. ஆனால் இதுவரையிலும் எந்த கட்சியும் தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைக்க முன்வரவில்லை என்றுதான் கூற வேண்டும். ஏனெனில் பழம்பெரும் கட்சிகளான அதிமுக திமுகவோடு கூட்டணி அமைக்கத்தான் அனைவருமே விரும்புகிறார்கள். தமிழக வெற்றிக் கழகம் புதிய கட்சி, விஜய்க்கு மக்கள் மத்தியில் செல்வாக்கு உள்ளது, இளைஞர்கள், இளம்பெண்கள், சிறுபான்மையினர் போன்றோர்கள் ஆதரவு தெரிவிக்கின்றார்கள். அதே சமயத்தில் இது வாக்குகளாக மாறுமா என்ற ஐயம் அவர்களுக்கு இருக்கிறது. அப்படியே விஜய்க்கு வாக்குகள் விழுந்தாலும் அது 15-20% இருக்கும். கூட்டணி அமைத்தால் வெற்றி பெற முடியுமா என்ற ஐயமும் எழுந்து வருகிறது. எனவேதான் தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைக்க தொடர்ந்து பல கட்சிகள் தயக்கம் காட்டி வருவதாக கூறப்படுகிறது. மேலும் திமுகவோ விஜயை தனித்து விட வேண்டும் என்பதற்காக தங்களது கூட்டணி கட்சிகளை இப்பொழுதே லாக் செய்து விட்டார்கள் என்றுதான் கூற வேண்டும். திமுக கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள், மக்கள் நீதி மய்யம், தமிழக வாழ்வுரிமை கட்சி, கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, IUML, மனிதநேய ஜனநாயக கட்சி, ஆதி தமிழர் பேரவை, மூவேந்தர் முன்னேற்றக் கழகம், SDPI போன்ற பல கட்சிகள் இடம்பெற்றுள்ளது. எனவே இந்த முறை திமுக கூட்டணியில் குறைவான தொகுதிகள் தான் ஒதுக்கப்படும் என்று கூறப்பட்டு வருகிறது. எனவேதான் திமுக கூட்டணியில் இடம்பெற தேமுதிக பேச்சுவார்த்தை நடத்தியது. அப்பொழுது தேமுதிகவிற்கு 4 தொகுதிகள் மட்டுமே விட்டுத்தர திமுக தயாராக இருப்பதாக கூறினார்கள். ஆனால் தேமுதிகவோ தங்களுக்கு 10 தொகுதிகளுக்கு மேல் வேண்டும் என கேட்டதால் அவர்கள் திமுக கூட்டணியில் இடம்பெற வாய்ப்பே இல்லை என்று கூறப்பட்டு வருகிறது. எனவே தேமுதிக அதிமுகவோடும் கூட்டணி அமைக்கவில்லை, திமுகவோடும் கூட்டணி அமைக்கவில்லை. அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன் தமிழக வெற்றிக் கழகம்தான். ஏனெனில் அதிமுக கூட்டணியில் தேமுதிகவிற்கு ராஜ்யசபா சீட்டை ஒதுக்கவில்லை என்ற ஒரு பிரச்சனை சென்று கொண்டிருக்கிறது. எனவே அக்கட்சியின் பொருளாளரான திரு எல் சுதீஷ் அவர்கள், நாங்கள் கடலூரில் தேமுதிகவின் மாநாட்டை கூட்ட உள்ளோம், அந்த மாநாட்டில்தான் நாங்கள் யாரோடு கூட்டணி அமைக்க உள்ளோம் என்பதை அறிவிப்போம் என்றும் கூறியிருந்தார். மேலும் தமிழக வெற்றிக் கழகத்திற்கும் தேமுதிகவிற்கும் இடையே எந்தவிதமான பிரச்சனையும் இல்லை. அதே சமயத்தில் விஜயகாந்துக்கும் விஜய் அவர்களுக்கும் நல்ல நட்பு உள்ளது. விஜய் அவர்களின் வளர்ச்சிக்காக விஜயகாந்த் பெரிதும் உதவினார். அதே போன்று விஜயகாந்தின் வளர்ச்சிக்காக விஜயின் தந்தையும் பெரிதும் உதவினார். விஜய் குடும்பத்திற்கும் விஜயகாந்த் குடும்பத்திற்கும் நல்ல நட்பு உள்ளது. அது குடும்பத்தோடு சரி, ஆனால் கட்சியில் அதை நாம் கூற முடியாது. கட்சி என்பது வேறு, குடும்பம் என்பது வேறு. அதை வைத்துக்கொண்டு நாம் கூட்டணி என்று கூறிவிட முடியாது. நாங்கள் வரும் மாநாட்டில்தான் இது பற்றி அறிவிப்போம் என குறிப்பிட்டிருந்தார்கள். தற்பொழுது தேமுதிகவிற்கு இருக்கக்கூடிய அதிகபட்ச வாய்ப்பு தமிழக வெற்றிக் கழகம்தான் என்று கூறப்படுகிறது. நன்றி.